நீட் மட்டும் தான் உலகமா, அதை தாண்டி இந்த உலகம் ரொம்ப பெருசு அப்படின்னு வந்து விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியில பேசியிருக்காரு.
ம்
அதை வந்து நிறைய பேர் வந்து தப்பா பேசிட்டாரு, அப்படி எப்படி அவர் சொல்லலாம், அப்ப எங்க மாணவர்கள் எல்லாம் மருத்துவ கனவே காணக்கூடாதா, ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
தப்பா பேசுறாரு. இதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் அது.
அதை நான் வந்து முழுமையா கண்டிக்கிறேன். விஜய் சார் வந்து ஏங்க, அவர் பேசுறதுல தப்பு இருந்தா தவறுன்னு நாங்க சொல்லுவோம். பட் இதுல அவர் தப்பா மீன் பண்ண மாதிரி நாங்க நினைக்கல.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் என்ன சொன்னாருன்னா, நீட்டால பல சூசைட்ஸ் நடக்குது, அதே மாதிரி மாணவ மாணவிகளை பெற்றோர்கள் வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, நீ டாக்டர் தான் ஆகணும், நீ படிச்சுதான் ஆகணும்னு அவங்க மண்டையில வந்து அந்த ஃபோர்ஸ் திணிக்கிறனால இந்த சூசைட்ஸ் நடக்குது, இன்கேஸ் அவங்க நீட் பாஸ் ஆகலன்னா.
ஆமா, கண்டிப்பா. ம்
சோ அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, நீட்டை தவிர்த்து உலகத்துல எவ்வளவோ இருக்கு அப்படின்றதான் அவர் மீன் பண்ணி சொன்னாரே தவிர்த்து, ஆமா அதுல ஒண்ணும் அவர் வந்து பின்னாடி ஆர் எஸ் எஸ் இருந்தா நீங்களாம் டாக்டர் ஆகக்கூடாது அப்படின்ற வகையில எல்லாம் அவர் பேசுன மாதிரி எனக்கு தெரியல.
இதை தவிர்க்கிறதுக்காக அதை போய் சாதிங்கன்னு சொல்றாங்க. ஆமா, இந்த
பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் தெளிவா மாணவ மாணவிகளுக்கு ஒரு பூஸ்ட் தரணும், அவங்களை என்கரேஜ் பண்ணணும், அவங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு அப்படின்றத சொல்லணுன்றதுக்காக சொன்னாரே தவிர்த்து அதுல அவர் தப்பா சொன்ன மாதிரி எங்களுக்கு எதுவும் தெரியல.
கண்டிப்பா.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.